சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள். லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். இந்த கடவுளிடம் வேண்டுதல், இறைவனிடம் வேண்டுதல், அது விழித்திருந்து வேண்டுதல் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குது. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் பாருங்க, அவருடைய மரணம் வரைக்கும், அவருடைய அந்த உலகத்தை விட்டு ஆண்டவருடைய போகிற வரைக்கும், கடைசி வரைக்கும் நமக்கு கத்துக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு யூத ரபியாக, ஆசானாக நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்போ அவர் நமக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்கள் விழித்திருந்து ஜெபிங்க. நீங்க உங்க வாழ்க்கையில சோதனை வரக்கூடாதா? சோதிக்கா சோதனைக்காரன் உங்க வாழ்க்கையில சோதனை கொண்டு வரக்கூடாதுன்னா ஒரே வழி ஜெபம் மட்டும்தான். கடவுளிடம் பேசுங்க, கடவுளோடு நீங்கள் உறவு கொள்ளுங்க அப்படின்றார். அப்போ இந்த ஜெபம் அல்லது இறைவனிடம் வேண்டுதல், மன்றாடுதல் மிக மிக அவசியமா இருந்தது. கடவுளிடம் அந்த மன்றாட்டு நம்ம குறைச்சிட்டோம், வேண்டுவதை நம்ம நிறுத்திட்டோம்னா சோதனைக்காரன் அல்லது பிசாசானவன் நம்மை வந்து ஆட்கொண்டுவான். அப்போ நம்ம பிசாசு நமக்கு அவ்வளவு தொந்தரவு கொடுக்கும். அப்ப பிசாசுடைய தொந்தரவுல இருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி இந்த மன்றாட்டு தான். அப்போ இறைவனிடம் வேண்டணும். இந்த வேண்டுதல் அப்படின் போது எனக்கு ஒரு நினைவு வருது. அதாவது ஆல்பிரக்ட் பிரெஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சகோதரர்கள் பதினைந்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்தாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த ஆல்பிரக்ட் என்ன பண்றாரு, தன்னுடைய தம்பிய ஆஹ் ஓவிய கல்லூரியில படிக்க வைக்கிறார். ஏன்னாக்கா அவனுக்கு வந்து இந்த ஓவியம் வர ரொம்ப அழகா வரைய முடியும், அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, அண்ணன் என்ன பண்றாரு, ரொம்ப கடினப்பட்டு வேலை செய்து உழைக்கிறார். தம்பி இரண்டு கைகளால என்ன பண்ண, இரும்பு எடுத்து அடிச்சு உடைக்கிறார். சம்பாதித்து அவனுக்கு ஃபீஸை கட்டி தம்பியை வந்து அந்த கல்லூரியில சேர்த்து படிக்க வைக்கிறார். இப்போ அந்த கல்லூரியினுடைய வாழ்வு முடியுது. அவன் வாழ்வு முடிந்து என்ன பண்றாரு, தம்பி அண்ணனை பார்க்கறதுக்கு ஆவலா வர்றாரு. அண்ணன் தானே, ஏன்னா அண்ணன் தானே படிக்க வச்சிருக்கிறாரு, அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டு கடினப்பட்டு படிக்க வச்சிருக்கிறாரு. அவங்க அண்ணனுக்கு ரொம்ப நன்றி உள்ளவளா இருக்கணும்னு சொல்லிட்டு அண்ணனை பார்க்க ஓடி வர்றார். அவன் வாங்கிட்டு வந்த மெடல், சர்டிபிகேட், ஏன்னா அவன் காலேஜில் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கிறான். அப்படியே வந்துட்டு அண்ணாண்டு ஓடி வரான். ஓடி வந்தோடனே அந்த கதவு திறந்து இருக்கு. ஆனா அண்ணன் உள்ள முழங்கால் பண்ணிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார். அப்படியே அவங்க அண்ணன் கிட்ட போறான். போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கைகள்லாம் இப்படி வச்சிருக்கிறாரு. அந்த கையினுடைய எல்லாமே நரம்புகள்லாம் தூக்கி இருக்கு. கை வந்து ரொம்ப அழகாவே இல்லை. அவருடைய அண்ணனுடைய கரங்கள் அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு ஒரு பிறந்த குழந்தையினுடைய மேனி போல மிரு மிருதுவா இருக்கும். ஆனா இப்போ தோல் தடித்து நரம்புகள்லாம் வெளியில தூக்கி பார்க்கவே வேதனையா இருந்தது. அந்த கரங்களை போய் என்ன பண்றான் தம்பி, ஓடி அண்ணா கை அப்படியே பிடிச்சுக்கிறான் ரெண்டு கையும். அண்ணா, எனக்காக இந்த கரங்கள் வேலை செஞ்சு, எனக்காக இந்த கரங்கள் உழைத்து உழைத்து நான் படிப்பதற்காக இந்த கரங்கள் எனக்காக ப உழைத்து இருக்கிறதே, நீ உன்னுடைய அழகெல்லாம் குறைச்சிருக்கிறிய அண்ணான்னு சொல்லி அந்த அண்ணனுடைய கரங்கள்லாம் பாக்குறான். பார்க்கும்போது எல்லாமே காயப்பட்டு இருக்குது. அப்போ அதை பார்க்கும்போது அவனுக்கு ஞாபகம் வருது, இயேசுவின் கரங்கள் கூட நமக்காக காயப்பட்டுச்சுல, இயேசுவினுடைய அழகான கரங்கள் அதுல ஆணி அடிக்கப்பட்டதுல எவ்வளவு வேதனை. நமக்காக, நாம் செய்த துன்பத்துக்காக, நாம் செய்த பாவத்திற்காக அநியாயமாய் அவர் ஆண்டவர் நொறுக்கப்பட்டாரே. அப்போ இந்த காயங்கள்லாம் பார்க்கும்போது அவருக்கு இயேசு ஞாபகம் வருது. உடனே தம்பி என்ன செய்யறா, அவர் ஓவிய கல்லூரியில் வந்த உடனே அவர் வரைந்த முதல் படம் அவங்களுடைய அண்ணனுடைய அந்த ஜெபிக்கும் கரங்கள். அந்த கையை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த கைகள்ல அந்த நரம்பெல்லாம் தூக்கி தடித்து இருக்கிற அந்த கரங்களை வைத்து ஒரு அழகான ஓவியத்தை நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஜெப கோபுரங்கள் இருக்கிற இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெபிக்கும் கரங்கள் நம்ம வந்து போட்டோல பார்த்துருக்கிறோம். அது பதினைந்தாம் நூற்றாண்டிலே ஒரு அண்ணனுக்காக தம்பி வரைந்த ஒரு அழகான ஓவியம். அப்போ இது ஒரு புறம் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு நமக்காக அடிக்கப்பட்டார்ல, நமக்காக அந்த சிலுவையிலே இரண்டு கைகளும் நமக்காக அந்த மிகப்பெரிய ஆணி அடிக்கப்பட்டு தொங்கவிடப்பட்டாரு. எவ்வளவு பாரம், எவ்வளவு நேரம் அந்த சிலுவை சுமந்தார். இந்த கரங்கள் எவ்வளவு இந்த ஆண்டவருடைய கரங்கள் எத்தனை அற்புதம் செஞ்சிருக்கு, எவ்வளவு அடையாளங்களை செஞ்சிருக்கு, எத்தனை பேரை அப்படியே அரவணைச்சிருக்கு. அந்த கரங்கள் இப்பொழுது நமக்காக சிலுவையிலே தொங்கி, அந்த கரங்களிலிருந்து ரத்தம் வடிகிறது நமக்காக. இனி நாம வந்து பாவம் செய்யாதவாறு, இந்த சோதனைக்காரனோடு கொடுக்கிற அந்த சோதனைக்கு உட்படாதவாறு நாம வந்து வாழ்க்கை வெற்றியை வாழணும்னா ஒரே வழிங்க, ஜெபம் மட்டும்தான். இயேசுவோடு நம்ம இணைந்து ஒரு வாழ்வான். அப்போ கடவுளோடு நம்ம மன்றாடுவர்களா இருக்கோம். அப்போ கடவுளோடு நம்ம என்னாலும் உறவு கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் நாங்கள் உண்மையிலே நிலைத்திருக்க நீர் கிருபை தாரும். மீட்பினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.